என்ன?
ஏடா குட்டி போடுறத போட்டோ பிடிக்கிறானா?
போட்டுருச்சா?
ஆடா அப்படியா? என்ன குட்டி போட்ட போட்டோ பிடிக்கிறது?
இந்த
அது என்னத்துக்கு மண்? மண்ணு குட்டி போட்டு அடிக்கிறதுக்கான்.
வந்து விடு விஜய்.
ஏ குட்டி போட்டு அடிக்கிறதுக்காம்டா.
மண்ணெல்லாம் அள்ளுறதுக்குடா.
ஏய் வெயிரா வாடா தாத்தா.
இழுத்து காட்டின்னு உக்காந்துருக்கோம்.
மணலாக இருந்தாங்களா டேய்?
டேய் ஏன் லூசடா நீ?
முன்ன பார்க்கணும், அதுக்குள்ள போய் பில்லு பிடிக்கணும் வரணும்.
அவனை தூக்கின்னு போய் அந்த காரமே போடுங்கடா.
அவன் அங்கதான் கண்ணா நேரம் தூக்கி பிடிங்கி.
ஏ பத்தியா?
ஐ நவுரு.
சரணே,
அன்னைக்கு மீட்டிங் எவ்வளோ நேரம் மாட்டேங்குது?
அரை மணி நேரம்.
பன்னெண்டு மணி நேரம். ஆ
இன்னைக்கு அரை மணி நேரம்.
நீ அப்போ குட்டி போடுவ சசி?
பத்து
ரெண்டு ரெண்டு சால்
ரெண்டு ரெண்டு சால் தான். பையனே இதே பையனே.
தானே அந்த கவர் அவுத்து விட்றா, தலை எட்டுன்னு வரோம் கட்டுறோம். அதான் அது
பத்து குட்டியா கடை குட்டியா?
அது பக்கம்
போட்டு
காலையிலே சொன்ன குட்டி போட்டு.
அதோட கட்டு போட்டுருச்சா இதுலயே?
அவுத்துட்டியா?
ஆ. இன்னொரு
டேய் நவுறா. குட்டி போடுது குட்டி, ஆட்டு குட்டி. இழுத்துறியா?
ம்.
இல்லை.
அப்படிதான் நாங்கள் இழுத்துன்னு திறந்துக்கலாம்.
தா தா தா.
இழுத்துடுப்பா காலெல்லாம் நீட் நீட்டாக வரும்.
என்ன குட்டி போகிற?
எறா மூச்சு எதுக்கு வரணும் இல்லை, இது பூரா அடிச்சுன்னு இல்லை.
கரெக்டு. ஆ,
என்ன குட்டியா இருந்தா என்ன?
ஆனா பெண்ணா?
அது ரைட்டு. இது அது முதல்ல அது
ரெண்டு குட்டி தான் போடுமா? இல்லை
இது பையன், இது பையன்.
கிடாடா.
உனக்கு பிடிச்சவனா? அப்போ கால் இதெல்லாம் கிள்ளி விடு.
அப்பா, அது கண்ணு திறந்துச்சு.
கண்ணு திறந்துருச்சா?
சிவா, உனக்கு ஒரு தம்பி பொண்ணுங்கிறான், ஒரு பாப்பா பொண்ணுங்கிறான்.
போடுமா? எப்ப எப்பயா? ரெண்டு குட்டி தாங்க போடும்.
மூணு போடு.
ஐயோ பாவத்தை.
இது பூரா மூஞ்சி அடிச்சுக்கும்.
சிவா,
எல்லாம் மெரிக்காதீங்களா, போடா அப்புறம் அப்படியே எல்லாம் வீட்டுக்கு போவீங்க.
ட்ரௌசர் அவனுக்கு அரை ட்ரௌசர் தான்.
அதை அவன் ஏற்றி விட்டா அங்கே ஓரமாக உட்காருங்கிற போய்
டேய் அரை ட்ரௌசரு வாடாங்க. உனக்கு வேறா ஒரு தம்பி ஒரு பாப்பாடா.
கூத்துற.
தூக்குன. ஆ.